இருப்பாங்க. இது வந்து குல தெய்வம், ஒரு குலத்துக்கு தெய்வம். இந்த தெய்வங்கள்லாம் வந்து இவங்க தான் உலக ஜனங்களுக்கெல்லாம் தெய்வமா எனக்கு தெரியாது. உலக ஜனங்களுக்கெல்லாம் தெய்வங்கிறது இவங்க கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள தெய்வம் அவங்கெல்லாம், இந்தியாவில் உள்ள தெய்வம். அங்கே வந்து கிருஷ்ணன் கும்பிடுவாங்க, ராமரை கும்பிடுவாங்க, வடநாட்டில் பிள்ளையார் கும்பிடுவாங்க, முருகன் தமிழ் கடவுள்னு சொல்லி சொல்லி ஒதுக்கிடுவாங்க. முதல் தமிழுக்கு மட்டும் கடவுள்னு ஒதுக்கிடுவாங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டும் தமிழ்நாட்டு மட்டும் ஒரு கடவுள் கடவுள் முருகன் சொல்லுவாங்க. சிவனை கும்பிடுவாங்க, விஷ்ணுவை கும்பிடுவாங்க. ஸோ அவங்க அவங்க வசதிக்கேற்ப சாமியை கும்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் குல தெய்வம், ஒரு குலத்தை காக்கிற தெய்வம். நம்ம நம்ம பிராமணர்களுக்கு ஐயங்கார் கும்பிடுற தெய்வம் அவங்க அவங்க விஷ்ணு ராமர் கும்பிடுவாங்க. அவர் சிவனை கும்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க குலத்துக்கு தெய்வம் அவங்க தான். மாதிரி ஒவ்வொரு குலத்துக்கும் தெய்வத்தை கடவுள் படைச்சார். நீங்கள் ரோட்டில் நடந்து போங்க, நீங்கள் சென்னை சிட்டிக்கு போங்க, நீங்கள் ஒரு நூறுரூவா நிப்பாட்டுங்க, ஒரு நோட்டை கையில் வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு பேச்சு சொல்ல நூறு ஒரு நூறுரூவா நிப்பாட்டுங்க. நம்ம தமிழ்நாடு சேர்ந்த நூறுரூவா நிப்பாட்டுங்க. ஐயா அவங்க குலதெய்வம் கேளுங்க சொல்லுவார் சொல்ல சொல்லுவார்.